இன்று கிறிஸ்துமஸ் மரம் ஸ்டார் வைக்க காரணம் என்ன? கிறிஸ்துமஸ் தாத்தா யார்? வாங்க பார்க்கலாம். மாட்டுத் தொழுவத்தில்தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என வரலாறு கூறுகின்றது. அப்படி அவர் இந்த உலகில் அவதரித்த போது ஒரு நட்சத்திரம் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. அந்த நட்சத்திரத்தை குறிக்கும் விதமாகத்தான் வீடுகளில் ஸ்டார் வைக்கப்படுகிறது. கிறிஸ்துமஸ் மரம் 1ஆம் நூற்றாண்டில்தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். 4ஆம் நூற்றாண்டில் இருந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே டிசம்பர் மாதத்தில் பசுமையான மரத்தில் அலங்காரம் செய்து வழிபடும் வழக்கம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அடுத்து கிறிஸ்து பிறந்து 250 வருடம் கழித்து சாண்ட் நிக்லோஸ் என்பவர் பிறந்துள்ளார். இவரே சாண்டா க்ளோஸ் என்றும் கிறிஸ்துமஸ் தாத்தா என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் மிகுந்த இரக்கமுள்ளவராகவும் குழந்தைகள் மீது மிகுந்த அன்பு உள்ளவராகவும் வாழ்ந்திருக்கிறார். மேலும் கடவுளுக்கு ஊழியம் செய்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. தேவாலயத்திற்கு வரும் குடும்பங்களின் துயரங்களை அறிந்து கொண்டு தனக்கு வரும் பொன் பொருட்களை எல்லாம் மற்றவர்களுக்கு கொடுக்கும் குணம் படைத்தவராக இருந்திருக்கிறார். தன் இறப்பு வரைக்குமே மற்றவர்களுக்கு கொடுத்தே வாழ்ந்திருக்கிறார். இவர் இறந்த தினம் டிசம்பர் 6 என சொல்லப்படுகிறது. கிறிஸ்துமஸ் தாத்தா அவர்களின் நல்ல குணத்தை போற்றும் விதமாக யூரோப்பில் டிசம்பர் 6 நினைவு தினமாக கொண்டாடும் வழக்கம் இருந்திருக்கிறது. 1800களிலிருந்து வருடம் முழுவதும் நல்ல விதமாக நடந்து கொள்ளும் குழந்தைகளுக்கு சாண்டா க்ளோஸ் பரிசளிப்பார் என பிரபலமாக ஆரம்பித்தது. தேவாலயத்தில் இவரது பெயரை சின்டர் கிளாஸ் என அழைத்தனர். இதுவே பின்னால் சாண்டா க்ளோஸ் ஆக மாறியது. கிறிஸ்துமஸ் தாத்தா ஒரு அரசனோ அல்லது விஞ்ஞானியோ அல்ல. ஒரு சாமானிய மனிதராக வாழ்ந்து இளகிய மனமும் சிறந்த குணமும் மற்றவர் துயரில் உதவும் நல்ல உள்ளத்துடன் வாழ்ந்ததற்காகவே வரலாறு அவரை கொண்டாடுகின்றது. இப்படி மனிதர்களுக்கு உதவி செய்து வாழ்வதே சிறந்த உன்னதமான செயலாக கூறப்படுகிறது. மேலும் உலகத்தில் அதிக மக்கள் கொண்டாடப்படும் பண்டிகையாக கிறிஸ்துமஸ் சொல்லப்படுகிறது. அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.